Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses. Apply now.
பாமக நிறுவனர் ராமதாஸ் ஆடிட்டர் குருமூர்த்தி சந்திப்பு இரண்டாவது முறையாக நடைபெற்றது. சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ராமதாஸ் பேரன் முகுந்தன் இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். குருமூர்த்தி ராமதாஸ் சந்திப்பின் பின்னணி என்ன? ராமதாஸ் அன்புமணி மோதல் முடிவுக்கு வந்ததா? மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக இணையுமா? விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அவரது மகனும் கட்சியின் தலைவருமான அன்புமணிக்கும் இடையே நிர்வாகிகள் நியமன விவகாரத்தில் ஏற்கனவே உரசல்கள் நிலவும் வேளையில் புதுச்சேரியில் கடந்த ஆண்டு டிசம்பர் 28ஆம் தேதி நடந்த புத்தாண்டு சிறப்பு கட்சி பொதுக்குழு கூட்டத்தில் ராமதாஸ் வெளியிட்ட அறிவிப்பு அந்த மோதலை மேலும் தீவிரமாக்கியது. வீட்டில் தனக்கும் கட்சியில் அன்புமணிக்கும் உதவியாக தனது மகள் வழி பேரனான முகுந்தன் பரசுராமனை பாட்டாளி இளைஞர் சங்கத்தின் தலைவராக நியமிப்பதாக ராமதாஸ் அறிவித்த போது அதை மேடையிலேயே கடுமையாக எதிர்த்தார் அன்புமணி. கடந்த ஏப்ரல் 11ஆம் தேதி கட்சியினுடைய தலைவர் பொறுப்பை தானே ஏற்பதாகவும் அன்புமணி இனி செயல் தலைவராக நீடிப்பார் என்றும் GK மணி கௌரவ தலைவராக இருப்பார் என்றும் ராமதாஸ் அறிவித்தார். இரு தலைவர்களும் தைலாபுரத்திலும் பனையூரிலும் தனித்தனியாக போட்டி கூட்டங்களை நடத்தினார்கள். இதனால் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. ராமதாஸ் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் கூட்டத்தையும் இளைஞரணி, மகளிரணி, மாணவரணி கூட்டங்களையும் தொடர்ந்து வன்னியர் சங்கம், சமூக ஊடக நிர்வாகிகள் கூட்டம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளினுடைய கூட்டங்களை நடத்தினார். அவற்றில் பெரும்பாலான நிர்வாகிகள் பங்கேற்கவில்லை. இந்த நிலையில் தைலாபுரம் தோட்டத்தில் மே 29ஆம் தேதி செய்தியாளர்களை சந்தித்த ராமதாஸ் வளர்த்த கடாவே மார்பில் உதைத்து விட்டது என்று அன்புமணியை சரமாரியாக விமர்சித்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கினார். 35 வயதில் அன்புமணியை மத்திய அமைச்சராக்கி தவறு செய்துவிட்டேன் என்றும் மத்திய அமைச்சரவையில் அவருக்காக கடுமையாக போராடி சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி கிடைக்கச் செய்தேன் என்றும் கூறினார். GK மணியின் மகன் தமிழ்குமரனை இளைஞர் சங்க தலைவராக நியமித்த போது கட்சியினுடைய நிர்வாக குழு கூட்டத்தில் நடந்த சம்பவங்கள், தருமபுரி, சேலம் மாவட்டங்களில் கட்சி நிகழ்வுகளில் பங்கேற்க சென்ற போது தனக்கு அன்புமணி விதித்த கட்டுப்பாடுகள், 2024 மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் சேர தயாராக இருந்தபோது பாஜக அணியில் சேர நிர்பந்தித்தார் அன்புமணி என்று பல்வேறு புகார்களை ராமதாஸ் அடுக்கினார். அதே நாள் பிற்பகலில் ராமதாசால் பாட்டாளி இளைஞர் சங்க தலைவராக அறிவிக்கப்பட்ட முகுந்தன் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். இதைத் தொடர்ந்து கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமா திருவள்ளூர், அரியலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம் மாவட்ட செயலாளர்களை வெள்ளிக்கிழமையான மே 30ஆம் தேதி நீக்கிய ராமதாஸ் 20க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள், 4 மாவட்ட தலைவர்கள் உள்ளிட்டோரையும் அடுத்தடுத்து நீக்கினார். அவரது அறிவிப்புகள் செல்லாது என்றும் அதற்கான அதிகாரம் தனக்கே உள்ளது என்றும் அன்புமணி தொடர்ந்து எதிர்வினையாற்றினார். வட தமிழகத்தில் கணிசமான வாக்கு வங்கியை கொண்டிருக்கின்ற பாமகவில் தலைமை பதவிகளில் இருக்கின்ற ஒரே குடும்பத்து ரத்த சொந்தங்கள் தந்தை மகன் மோதல், அதிகார சண்டை என்பது பொதுவெளிக்கு வந்ததால் ஊடக கவனத்தை பெற்றது. மிகப்பெரிய பரபரப்பும் ஏற்பட்டது. தொண்டர்கள் யாரிடம் நிற்பது, யாருக்கு துணை நிற்பது, யார் சொல்வதை கேட்பது என்ற ஒரு குழப்பத்திலேயே இருந்தனர். நிர்வாகிகளுக்கு மிகுந்த ஒரு குழப்பமும் ஏற்பட்டது. 2011ஆம் ஆண்டு வரை சட்டப்பேரவையில் குறிப்பிட்ட அளவில் பாமகவுக்கு பிரதிநிதித்துவம் இருந்தது.
அந்த கட்சியினுடைய பேரவை பலம் 5 மட்டுமே. எனவே கட்சி தனது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்பதை நிலைநாட்டுவதே ராமதாசனுடைய வியூகம் என்று அரசியல் நோக்கர்கள் கூறி வந்தார்கள். இதற்கு முன்பு வரை அன்புமணி வகுத்த உத்தியின்படியே கட்சியினுடைய செயல் திட்டங்கள், தேர்தல் கூட்டணி முடிவுகள் என்று எல்லாமே எடுக்கப்பட்டன. 2016ஆம் ஆண்டில் அன்புமணியை பாமகவினுடைய முதல்வர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தப்பட்டார். ஆனால் வெற்றி கிடைக்கவில்லை. அதற்கு பாஜக அணியுடன் பாமக சேர்ந்ததே காரணம் என்று ராமதாஸ் கருதினார். அந்த நிலை 2026 தேர்தலில் தொடரக்கூடாது என்பதால் தான் கூட்டணி விவகாரத்தில் ராமதாஸ் பிடிவாதம் காட்டுவதாக கூறப்படுகிறது. தந்தைக்கும் மகனுக்கும் இடையே நடக்கும் இந்த அரசியல் மோதல் கட்சியில் பிளவுக்கு வழிவகுக்கக்கூடும் என்று பாமக தொண்டர்கள் கலக்கத்தில் இருந்த நிலையில் அவர்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கும் வகையில் ராமதாஸை தைலாபுரம் தோட்டத்தில் கடந்த வியாழக்கிழமை மகள் சஞ்சித்ராவுடன் அன்புமணி சந்தித்து பேசினார். 45 நிமிடங்கள் இந்த சந்திப்பு நடந்தது. ராமதாஸ் முடிவின்படி கட்சியினுடைய செயல் தலைவராக அன்புமணி பணியாற்ற தயார் என்று கூறியதாகவும், ராமதாஸ் நியமித்த புதிய மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தியதாகவும் அந்த பேச்சுவார்த்தையில் ஆலோசனையில் கூறப்பட்டதாக தகவல் வெளியானது. ஆனால் இது தொடர்பாக எந்த உத்தரவாதத்தையும் ராமதாஸ் வழங்கவில்லை. மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரில் நடைபெறவுள்ள கட்சியினுடைய மாநாட்டு பணியை கவனிக்குமாறு மட்டும் அன்புமணியிடம் கூறியதாக தகவல் வெளியானது. மதுரைக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இப்போது வந்துள்ள நிலையில் பத்திரிகையாளர் எஸ் குருமூர்த்தி தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை வியாழக்கிழமை சந்தித்தார். இது பாமக உள்நிகழ்வுகளுக்கு மேலும் பரபரப்பை கூட்டியது. இது நட்பு நிமித்தமான சந்திப்பு என்று அதே நாளில் குருமூர்த்தியும் டாக்டர் ராமதாசும் கூறி ஊகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார்கள். அதிமுக பாஜக அணியில் அங்கம் வகித்து தேர்தலை எதிர்கொள்வதே சரியான அணுகுமுறையாக இருக்கும் என்று ராமதாஸிடம் அறிவுறுத்தப்பட்டதாக தகவல் வெளியானது. எந்த பிரச்சனையையும் பேசி தீர்க்க முடியும் என்று செய்தியாளர்களிடம் கூறிய ராமதாஸ் 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக தலைமையிலான அணியில் பாமக இடம்பெறும் என்பதை உறுதிப்படுத்தவில்லை. இந்த விஷயத்தில் ராமதாசும் அன்புமணியும் பரஸ்பரம் பிடிவாதத்தை தளர்த்தி கொள்ளாமல் இருப்பது தற்போதைக்கு கட்சிக்குள் சண்டை ஓய்ந்தாலும் பிரச்சனை தீரவில்லை என்பதையே வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. அன்புமணி ராமதாசனுடைய தொடர்ந்த திமுக எதிர்ப்பு விமர்சனங்களும் டாக்டர் ராமதாசனுடைய அதிமுக ஆதரவு மனநிலையும் ஒன்றை மட்டும் தெளிவுபடுத்தியிருந்தன. அதிமுக பாஜக கூட்டணியில் பாமக இடம்பெறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் பாமகவினுடைய உட்கட்சி பிரச்சனைகள் அதிமுக தலைமையில் தமிழகத்தில் அமையும் தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுவிழக்க செய்யும் என்பதுதான். ஏனென்றால் திமுக கூட்டணிக்கு அது சாதகமாகிவிடும் என்பது பாமகவுடைய அச்சமாக பார்க்கப்படுகிறது. பத்திரிகையாளர் குருமூர்த்தி தைலாபுரம் தோட்டத்தில் டாக்டர் ராமதாஸை சந்தித்த பின் இந்த நட்புதான் காரணம் என்று கூறப்பட்டாலும் அந்த நட்பினுடைய அடிப்படையில் குடும்பத்தில் ஒற்றுமையை ஏற்படுத்தும் முயற்சியாக அது இருந்திருக்க கூடும் என்று கூறப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் சென்னை வந்த பாமக நிறுவனர் ராமதாஸ் போயஸ் கார்டனில் இருக்கின்ற தமது பேரன் முகுந்தன் வீட்டில் ஆடிட்டர் குருமூர்த்தி இரண்டாவது முறையாக சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த சந்திப்பிலே பாமகவில் உட்கட்சி மோதலுக்கு தீர்வு காண்பது, பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியிலே பாமக இணைவது உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து பேசப்பட்டதாக கூறப்படுகிறது.
செய்தியாளர்களிடம் தொடர்பாக கூறிய ராமதாஸ், ஆடிட்டர் குருமூர்த்தி, சைதை துரைசாமி என்னை சந்தித்து பேசினர். இருவரும் நீண்டகால நண்பர்கள். ஆடிட்டர் குருமூர்த்தி நல்லவர், நல்ல மனது உடையவர், அறிவாளி. அவர் சொன்னால் நல்லது நடக்கும் என்று நம்புவதாக ஏற்கனவே தெரிவித்திருந்தார். பாஜகவில் இருந்து கூட்டணிக்கு அழைப்பு வரவில்லை. அன்புமணியுடனான கருத்து மோதலால் கட்சியில் எந்த பின்னடைவும் இல்லை என்று ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். கட்சியில் நிலவி வரும் பிரச்சனைக்கு விரைவில் தீர்வு எட்டப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். கட்சியில் நடக்கின்ற பிரச்சனை முடிந்து போன விஷயம் என்றும் இனி நடக்கப் போவதை பேசுவோம் என்றும் கட்சியில் எல்லாம் நல்லபடியாக நடக்கும், யாருடன் கூட்டணி என்பது குறித்து பேசி முடிவு செய்யப்படும் என்று ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். அன்புமணி, ஆடிட்டர் குருமூர்த்தி, சைதை துரைசாமி ஆகியோர் வந்து சந்தித்த பிறகு ராமதாஸ் நடவடிக்கையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தை புறக்கணித்த அன்புமணியின் ஆதரவாளர்கள் மாநில பொருளாளர் திலகபாமா உள்ளிட்ட 41 மாவட்ட நிர்வாகிகளை 4ஆம் தேதி வரை நீக்கி வந்த ராமதாஸ் தற்போது கடந்த சில நாட்களாக களை எடுப்பு நடவடிக்கையை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அவரது திடீர் சென்னை பயணம் அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. இப்போது எந்த கூட்டணியில் இணைவது என்பது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளோ அது தொடர்பான பேச்சுவார்த்தைகளோ நடைபெறவில்லை. ஆனாலும் ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கு பிறகு தற்போது ஒரு மௌனமான நிலை இருந்து வருகிறது. நிர்வாகிகள் நீக்கம் என்ற நிலையும் இப்போது இல்லாமல் இருந்து வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அமித்ஷா மதுரையில் இருந்து டெல்லி சென்ற பிறகு மீண்டும் இது தொடர்பான ஆலோசனை நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணியிலே பாமக இணைவது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கீதா.
பாமக நிறுவனர் ராமதாஸ், ஆடிட்டர் குருமூர்த்தி சந்திப்பு குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி நாகப்பன்.